இன்னைக்கு வீட்டுல கணவனுடைய மனைவியினுடைய கருத்து ஒன்னா இருக்குதா? யோசித்து பார்ப்போம். ஒருத்தருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போறோமா? மாமியார் மருமகள் ஒருவருக்கு விட்டு விட்டு கொடுத்து போறோமா? சரி, அதை விட்டுருவோம் ஐயா. கணவனுக்கு மனைவிக்கு இன்னைக்கு உறவு எப்படி இருக்கு? யோசித்து பார்ப்போம். புதுசா கல்யாணம் முடிஞ்சிருந்து அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒரு எலி குடு குடு குடுன்னு ஓடிச்சு. எலியை பார்த்த உடனே என்ன செஞ்சான்? மனைவியை கூப்பிட்டான். லில்லி, லில்லி, என்னங்க என்னங்க லில்லி, சாப்பிடும் போது கதவை சாத்தி வைன்னு சொன்னேன்ல, எலி உள்ள வந்துட்டு பாத்தியா? எலி கதவு வழியே வரலங்க, ஜன்னல் வழியே தான் வந்ததுங்க. இல்லம்மா, கதவு வழியே வந்தது, நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தேன், கதவு வழியே எலி வந்தது நான் பார்த்தேன், நீ ஜன்னல் வழியே வந்ததுன்னு சொல்றியா? ஆமாங்க, ஜன்னல் வழியே வந்ததுங்க. லில்லி, எலி வாசல் வழியே தான் வந்தது, நான் பார்த்தேன், திரும்ப திரும்ப ஜன்னல்னு சொல்லாத. இல்லைங்க, கட்டிலுக்கு நேரம் நான் படுத்திருக்கும் போது காத்து வரணும்னு சொல்லி நீங்க தானே ஜன்னலை திறந்து வச்சீங்க. நான் முதல்ல சொன்னேன் ஜன்னலை திறந்து வைக்காதீங்க, எலி வந்துரும் சொல்லி சொன்னேன். இப்போ ஜன்னல் வழியே தான் உள்ள வந்தது. என்ன திரும்ப திரும்ப சொல்ற? எலி வாசல் வழியே தான் வந்தது, நான் பார்த்தேன், ஜன்னல் வழியே தான் வந்ததுங்க. ஏ இல்லைங்க, எலி ஜன்னல் வழியே வாசல் வழியே வரலங்க, ஜன்னல் வழியே தான் அங்க வந்தது. லில்லி, எனக்கு கோபத்தை உண்டாகாத, எலி வாசல் வழியா தான் வந்தது. அடா இல்லைங்க, என்ன கோபம் பண்ணா என்ன பண்ணிடுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்களால என்ன பண்ண முடியும்? அடிச்சிருவீங்களா என்ன? எலி ஜன்னல் வழியா தான் வந்தது. ஏ லில்லி சாப்பாட்டை விட்டு எந்திரிச்சான், ஜன்னல் வழியா வந்தது. ஆமா, ஜன்னல் வழியா தான் வந்தது அப்படின்னு அவள அந்த சாப்பிட்ட கையோட ஒரு அடி. ஏன் அப்படின்னா சூட்கேஸை திறந்தா பட்டிச்சேலை எடுத்து உள்ள போட்டா இருக்கிற நகைகள்லாம் எடுத்து உள்ள வச்சா நேராக வீட்டுக்கு போயிட்டு. ஒரு வாரம் ஆகுது, ரெண்டு வாரம் ஆகுது, லில்லிய காணலையே. ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகுது. ஒரு நாள் லில்லியோட அப்பா லில்லியை கூட்டிகிட்டு வாரார். இவன் வீட்டில் இருக்கிறான், வேலைக்கு புறப்பட்டு இருக்கான். மருமகனே மருமகனே வாங்க மாமா, வாங்க வாங்க. என்ன மாமா? என்ன மருமகனே, கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துக்குள்ள இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்களே மருமகனே. ஆ, அவ சின்ன பிள்ளை, நீங்கள் கொஞ்சம் பொறுத்து போயிருக்க கூடாதா? ஆ, இல்லை மாமா, ஒரு கோவத்தில் வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்திருக்காளா? வந்திருக்கா வந்திருக்கா. நீங்கள் தான் பார்த்து ஏதோ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி, சரி மாமா விட்டுட்டு போங்க விட்டுட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன், சாப்பாடு பொங்கி வைக்க சொல்லுங்க, நான் மத்தியானம் செய்தேன் வந்து சாப்பிட வரேன் சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டான் ஐயா. இவன் மத்தியானம் சாப்பாடு எல்லாம் பொங்கி ரெடி பண்ணி வச்சிருந்தா லில்லி. மத்தியானம் வந்தான், சாப்பிட உட்காந்தான், பரிமாறிக்கிட்டு இருந்தா. என்ன உம்முன்னு இருக்கியே? ஆ, நீதான் என்னை போட்டு போயிட்டியோ இருபது நாள். நானா வாங்க போனேன், நானாவா போனேன்? நீங்கள் என்னை அடிச்சீங்க, நான் போனேன். நீங்கள் என்னை அடிக்காமல் இருந்தால் நான் போயிருப்பேனா? நான் வேணும்னாம அடித்தேன். எலி வாசல் வழியே வந்துன்னு சொன்னேன், நீ ஜன்னல் வழியே வந்ததுன்னு சொன்ன, அதனால் அடித்தேன். என்னங்க திரும்பவும் சொல்றீங்க? எலி ஜன்னல் வழியே தாங்க வந்தது. நாளை ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போக முடியலையே ஐயா.